அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு அண்ட் வணக்கம் ஸ்டூடெண்ட்ஸ். ஸோ நம்ம இன்றைக்கு சந்திக்கிறோம் 100 நாள் 100 கேள்விகள். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இன்றைக்கு நம்ம பார்க்க போற கேள்வி, அதாவது இந்த இடத்துல சொல்லப்படுது வெப்பக்குடுவை ஒன்றுல, that mean ஒரு தெர்மோ பிளாஸ்க்ல, ரைட்? ஒரு வெப்பக்குடுவையில தம்பி ஒரு வெற்றிட பிரதேசம் ஒன்று இருக்கும். ரைட்? சிம்பிளா நம்ம வெப்பக்குடுவை எடுத்தோம்னு சொல்லி சொன்னா இது வெப்பக்குடுவையோட உட்புற பிரதேசம். நான் வந்து அந்த தொகுதி இதை சம்மந்தப்படுத்திக்கிறேன். ஓகே, இப்படி பாருங்க. இதுல சிம்பிளா சொன்னா ரெண்டு போத்தல் வரும். நம்ம பார்த்தோம்னு சொல்லி சொன்னா உட்புறமாக ஒரு போத்தல் இருக்கும் தம்பி, வெளிப்புறமாக இன்னும் ஒரு போத்தல் இருக்கும். நாம ஒரு பிளாஸ்க் கொண்டு எடுத்து, ஒரு தெர்மல் பிளாஸ்க் கொண்டு எடுத்து நாம பாக்குறது இந்த வெளிப்புற போத்தல் தான் தம்பி எங்கட கண்ணுக்கு விளங்கும். இந்த பிளாஸ்டிக்ல இருக்கும். இப்ப பொதுவா ஸ்டைன்லெஸ் ஸ்டீலும் வார உட்புறம் ஒரு போத்தல் ஒன்று இருக்கும். நீங்க பிளாஸ்க திறந்து உள்ள கண்ணை வச்சு பார்த்தா மினுமினுப்பாக விளங்கும் அந்த போத்தல். சரியா? ரைட். இந்த கேள்விக்கு ஆன்சர் பண்றதுக்கு முதல்ல நான் கட்டாயம் விளங்கிக் கொள்ளணும். முதலாவது விஷயம் என்னண்டா, கடத்தல்னா என்னன்றதை விளங்கிக் கொள்ளணும். கடத்தல், அதாவது வெப்பம் பரிமாறப்படுற முறைகள்ல கடத்தல்னு சொல்லி சொன்னா என்னன்ற விஷயத்தை விளங்கிக் கொள்ளணும். தம்பி கடத்தல்னு சொல்லி சொன்னா சிம்பிளா சொன்னா துணிக்கைகள் அதிர்வதன் மூலம் வெப்ப சக்தியை பெற்று துணிக்கைகள் அதிர்வதன் மூலம் ஓரிடத்தில் இருந்து இன்னும் ஒரு இடத்துக்கு என்ன செய்யப்படுறது, வெப்பம் கடத்தப்படும் செயற்பாடு. இது பொதுவாக நடைபெற தம்பி திண்மங்கள்ல பொதுவாக நடைபெறும் கடத்தல். அதே நேரம் அடுத்தது எங்களுக்கு தெரியணும் தம்பி கண்டக்ஷன், கடத்தல். அடுத்தது கன்வெக்ஷன். அப்ப மேற்காவுகை, மேற்காவுகை, மேற்காவுகை என்று சொல்றது தம்பி திரவங்கள் அல்லது வாயுக்கள். That means சிம்பிளா சொன்னா பாயிகள், பாயிகள் நகர்றதால என்ன செய்யப்படுறது, வெப்பம் கடத்தப்படுற செயற்பாடு. தம்பி சூடாகக்கூடிய பாய் மேல் நோக்கி போகும், குளிராகிற பாய் கீழ் நோக்கி வரும். அப்ப பாய்கள் நகர்றதால வெப்பம் கடத்தப்படும் செயற்பாடு. சோ எங்க பாயின்னு சொல்லி எழுதுறேன். That mean பாயிண்டா வினை சொல்லல்ல, பெயர் சொல்ல எழுதுறேன். அதாவது திரவம் அல்லது திண்மம். அடுத்து நம்ம எழுதுவோம் தம்பி என்னன்னு சொல்லி சொன்னால் வெப்பம் கடத்தப்படுற அடுத்த முறை ரேடியேஷன். ரேடியேஷன் கதிர்ப்பு, ரேடியேஷன் கதிர்ப்பு. சோ கதிர்ப்புன்னு சொல்லி சொன்னா தம்பி இது மின்காந்த கதிர்கள் வடிவத்துல கடத்தப்பட்டது. அப்ப சிம்பிளா சொன்னா வெற்றிடத்தினோடு கடத்தப்பட்டது. ஓகே, இப்ப ஒரு சுடுநீர் போத்தல நம்ம எடுத்து பார்த்தோம்னா, that mean ஒரு பிளாஸ்க் கொண்டு எடுத்து நம்ம பார்த்தோம்னு சொல்லி சொன்னா தம்பி இந்த இடத்துல வெற்றிடம் இருக்கும். ரெண்டு போத்தல்களுக்கு இடையில வெற்றிடம் இருக்கும். ஏன் இந்த வெற்றிடம் உண்டா தம்பி, திண்மம்ன்றது ஒரு சடப்பொருள், பாயின்றதும் சடப்பொருள்.
எனவே இந்த இடத்துல வெற்றிடம் இருந்தன்னு சொல்லி சொன்னா இங்க எந்த சடப்பொருளும் இல்லை. அப்ப உள்ளிருந்து வெப்பத்துக்கு என்ன செய்யலாம்? வெளியில வரையலாம். எனவே இந்த இடத்துல வெற்றிடம் இருக்கிறதால தம்பி கடத்தல் மூலம் வெப்பம் கடத்தப்படாது, மேற்காவுகை மூலமும் வெப்பம் வெளியில வராது. சோ மேற்காவுகை மூலம் வாரதையும் அதே நேரம் கடத்தல் மூலம் வாரதையும் தடுக்கிறதுக்கு தான் இந்த வெற்றிடம் வச்சுக்கிற. ஓகே, அப்ப உங்களுக்கு ஆன்சர் போயிடும். எத்தனாவது ஆன்சர் கீழே கமெண்ட் பண்ணுங்க. அதே நேரம் கதிர்ப்பால வாரத்தை எப்படி தடுக்கிற, இந்த கேள்வி உங்களுக்கு வரும். இல்லாட்டி இனி வரும் காலங்கள் அதையும் கேட்கலும். அப்ப அதுக்கான ஆன்சர் என்னன்னா தம்பி இந்த சுடுநீர் போத்தல்ல என்ன செஞ்சிருக்கும்? உட்புறம் மினுமினுப்பாக இருக்கும். நீங்க பாத்திருப்பீங்க, ரைட்? உட்புறம் மினுமினுப்பாக இருக்கும். அப்ப உட்புறம் மினுமினுப்பாக இருந்தா தம்பி மின்காந்த கதிர் வடிவத்துல வெளியில வராது வெப்பம். ஏன்னா மினுமினுப்புனால இங்க கதிர்களாக தெரிப்படைஞ்சு கொண்டு இருக்கும். சரியா? உட்புறம் மினுமினுப்பாகிறதுக்கு காரணம் கதிர்ப்பின் மூலம் வெப்பம் இழக்கப்படுறதை தடுக்கிறதுக்கு, வெற்றிடம் காணப்படுறது கடத்தல் மூலமும் மேற்காவுகை மூலமும் வெப்பம் இழக்கப்படுறதை தடுக்கிறதுக்கு. எனவே இப்ப நீங்களே ஆன்சரை சொல்லுங்களேன், எத்தனாவது ஆன்சர்? ஓகே, கீழே கமெண்ட் பண்ணுங்க. கடத்தலையும் மேற்காவுகையும் தடுக்கிறதா இவட நோக்கம். ஓகே, சந்திப்போம் தம்பி இன்னும் ஒரு 100 நாள் 100 கேள்விகள்ல. அது வரைக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் அண்ட் வணக்கம். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன். Thank you students.
உங்களது பெயர், பாடசாலை மற்றும் கல்வி ஆண்டு என்பவற்றை 071 303 777 2 என்ற இலக்கத்திற்கு WhatsApp செய்து முதல் 2 வகுப்புகளையும் இலவசமாக பெற்று மாற்றத்தை உணர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் கல்விக்காக எமது பாதை.